சிவபக்தர் அனைவருக்கும் வணக்கம். இது சிவன் கோவில், காசி விஸ்வநாதா கோவில், பளைப்பேட் சர்க்கிள், பெங்களூரில் இருக்குது. இது ஒரு விசேஷமான கோவில். இது இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த கோவிலுக்கு வருவாங்க. எடுத்த உடனே ஃபஸ்ட்டு நந்தி பகவான். நந்தி பகவான் எப்பயும் மாலைலாம் போட்டு சும்மா அலங்காரம்லாம் பண்ணி சூப்பராக வச்சுருப்பாங்க எப்பயுமே. இது உள்ளே போனால் உள்ளே வந்து கிட்ட சாமி கிட்ட போக முடியல, பூஜை நடந்துகிட்ருக்கு. சுற்றி பக்த கோடியில் இருக்காங்க. தூரமாக இருந்தே பார்க்குறோம். ஓகேங்களா? இது வந்து சிவன் கோயில் லெஃப்ட் சைடில் உள்ள இன்னொரு சிவன். பார்த்திங்கன்னா அலங்காரம் வந்து எப்பயுமே சூப்பராக செய்வாங்க. அட்ராக்ஷன் சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு அலங்காரம் செய்வாங்க. ஓகேங்களா? எப்பயுமே பார்த்திங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில் சிவனுக்கும் சரி, உள்ளே இருக்கிற சிவனுக்கும் சரி, அலங்காரம் வந்து அருமையாக செய்வாங்க. சும்மா சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் எந்த கஷ்டம் இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வாங்க, கும்பிடுங்க, எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். ஓகேங்களா? நீங்கள் எவ்வளோ பிரச்சனையாவோட இந்த கோயிலில் வந்து வந்தாலும் வெளியே வரும்போது உங்கள் மனசு நிம்மதியாக நிறைவோடு வெளியே வருவீங்க. அப்படி ஒரு கோவில் இது. சாம்பிராணி போடுறாங்க. சாம்பிராணி போக சும்மா சூப்பராக ஒன்று சாம்பிராணி வாசனை வந்துகிட்ருக்கு. சாம்பிராணி போடுறாங்க பாருங்கள். ஓகேங்களா? சிவனை பார்க்குறதுக்கே அவ்வளோ அட்ராக்ஷன் அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்படியே நின்று பார்த்துட்டே இருக்கலாம் போல் தோணும். அந்தளவுக்கு சுற்றி சைடில் உள்ளவங்க சாமிங்கெல்லாம் நிறையவே இருக்குது. சிவனை தீபாரதம் பண்ணிகிட்ருக்காங்க. தூரமாக வந்து பார்க்குறதால பார்த்தீங்கன்னா இந்த சிவன் வந்து கரெக்டாக தெரியல. உள்ள லைட்டும் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்காங்க. லைட்டு வெளிச்சம் கம்மியாகவே இருக்குது. சைடில் உள்ள ஆஞ்சநேயர் கோயில், ஒரு ஆஞ்சநேயர் சாமி இருக்குது. பக்கத்தில் ஒரு அம்மன் சாமி இருக்குது. நான் சாமி கும்பிட்டு அப்படியே சைடில் வரோம். சைடில் பார்த்தீங்கன்னா சண்முகம், ஆறுமுகமுடைய கடவுள் இருக்கார். இந்த மேலெல்லாம் அடிச்சுட்டு பிபி சவுண்ட்லாம் ஜோரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. லெஃப்ட் சைடில் ஒரு சிவன் இருக்குது. அதாவது 5 சிவன்லிங்கம் உள்ளே இருக்குது. 4 பக்கம் 4 சிவலிங்கம், சென்டரில் ஒரு சிவன். அப்படியே 5 விதமான சிவன் உள்ளே இருக்கார். ஓகேங்களா? இந்த சைடில் வந்து சாமியெலாம் இருக்குது. அந்த சாமி பார்த்தா அப்படியே வந்து பக்கம் இந்த பக்கம் ஒரு சிவன் இருக்குது. 4 பக்கத்தில் இது ஒரு சிவன். சண்முகம், 6 முகம் கொண்ட சண்முகம் கடவுள் இருக்கார். அது முடிஞ்ச உடனே முருகன் வள்ளி தேவியனோட காட்சியளிக்கிறார். அதை பார்க்குறோம். அதை பார்த்தோன்னா இன்னும் ஒரு சிவன். 4 பக்கத்தில் வந்து இது வந்து 5வது சிவன். அந்த சிவனை பார்த்து முடிஞ்ச உடனே பூஜையெல்லாம் அருமையாக சூப்பராக பண்ணுறாங்க. அந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூஜைகளாக சரி, அன்னதானம் சரி, எல்லாம் சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். சிவமூர்த்தி அப்படின்றவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அன்னதானம்லாம் செய்கிறாரு. திங்கக்கிழமைனா காலையில் வந்து பார்த்தீங்கன்னா கேசரி பாத்து, பாதாம் பால், மசால் தோசை, ரைஸு, லெமன் ரைஸு, பழம் அப்படின்னு இவர் தாங்க சிவமூர்த்தி. பாருங்கள், கையில் காசு என்றாருங்களா, இவர் தான் சிவமூர்த்தி, சீனிவாச மூர்த்தி.
சீனிவாசமூர்த்தி பெயர். இவர் வந்து கோயிலுக்கு வந்து அதிகமான செலவுலாம் பண்ணுறாரு. நல்லா கோயிலில் நல்லா கவனிச்சுக்காரு.
Received Paytm payment of
இந்த கோயில் வந்து சாமி தீபாரதம் பண்ணியிருக்காங்க. அடுத்து கற்பூரம் தீபாரத்தை காமிக்கிற நல்லாயிருக்கும். அது தொட்டு கும்பிட்றாங்க எல்லோரும். ஓகேங்களா? ஆனால் இப்போயும் வந்து சிவன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ லைட்டு வந்து வெளிச்சம் கம்மியாக இருக்குது. அவ்வளோவா சில சிவன் பார்த்தா அவ்வளோவா தெரியாது. பூஜை நடந்துகிட்டு அது மட்டும் தெரியும். பட் சிவன் பார்த்தீங்கன்னா பூ அலங்காரம் தான் அது தெரியும் நமக்கு அதிகமாக. ஓகேங்களா? இது முடிஞ்சோடனே லாஸ்ட் ஒரு மறுபடியும் இந்த சிவன் காமிக்கிற பாருங்கள். அப்போ வந்து கொஞ்சம் லைட்லாம் போட்டிருப்பாங்க. சாமி கொஞ்சம் கிளியராக தெரியும் பார்க்குறதுக்கு. ஓகேங்களா? பூஜைகள்லாம் சும்மா பிரமாதமாக நடந்துகிட்ருக்குங்க. இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். நானும் ஒரு 6-7 வாரம் போயிட்டுருக்கேன். தொடர்ந்து போயிட்டுருக்கேன். திங்கக்கிழமைனா கம்பல்சரி இந்த கோயிலில் போய் ஒரு கும்பிடு போட்டு, சிவனுக்கு முன்னாடி உள்ள நந்தி இது. இந்த நந்தி காதில் வந்து அவங்க குறை கஷ்டம் தான் சொல்லுவாங்க. தீபாரதனை முடிஞ்சதுக்கப்புறம் எல்லோரும் பிரசாதம் கொடுத்துட்ருக்காங்க. துளசி தீர்த்தம், இந்த பால் தயிர்லாம் மிக்ஸ் பண்ணி ஸ்வீட்டாக ஒரு தீர்த்தம் வச்சுருப்பாங்க. தீர்த்தம் எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. அந்த வாரம் துளசி தீர்த்தம் கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? எல்லாம் முடிஞ்ச உடனே அப்படியே நம்ம வெளியே வரோம். பாருங்க, வெளியில் உள்ள நந்தி இது. இல்லைன்னா நாலு பக்கத்தில் சிவன் ஒருத்தருக்காரு. அந்த சிவனோட முன்னாடி உள்ள நந்தி. இந்த சிவனை வந்து பார்த்துட்டு மறுபடியும் ஒரு முறை சிவனை வந்து பார்த்துட்டோம். சைடில் வந்து பார்த்தா குத்து விளக்கு எப்பயும் விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த சிவன் அலங்காரம் வந்து சூப்பர். ஒரு வாரத்துக்கு ஒரு ஒரு அலங்காரம் அவ்வளோ அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சிவனை பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். ஓகேங்களா? மறுபடியும் இந்த சிவனை வந்து பார்க்க தரிசிக்கிறதுக்கு மறுபடியும் நின்றுட்டுருக்கோம். இஞ்சி ஜனமாக தான் இருக்காங்க. இவர் தாங்க முரளி, மியூசிக் சென்டர் வச்சுருக்காரு. பாட்டு சிவன் பாட்டெலாம் அருமையாக பாடுறாருங்க. சிவன் பாட்டு அருமையாக பாடுறாரு. ஒரு என்ன வீட்டுங்களுக்கு விசேஷங்களுக்கு எதனா பாடணுன்னா சொல்லுங்கள், கமெண்டில் கேளுங்க. இவர் நம்பரை ஃபோன் நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். ஓகேங்களா? வீட்டு வருது விசேஷம் இருந்தால், ஐயப்ப கோயில் பூஜையாக இருந்தாலும் சரி, மற்றபடி ஒரு நல்ல விசேஷமாக இருந்தாலும் சரி, அவர் நம்பர் தரேன். வேணுன்னா முரளி மியூசிக் சென்டர் வச்சுருக்காரு. சிவன் பாட்டு அருமையாக பாடுறாருங்க. 9 நவகிரகங்கள் எல்லா கோயிலும் சில இடத்துல வந்து சின்ன சின்ன சாமியாக இருக்குங்க. இது வந்து வேறு மாதிரி இருக்குது. சாமியெல்லாம் நல்லா ஜோடிச்சிருக்காங்க. பூமெல்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க. அப்படியே கும்பிடலாம். கும்பிட்டுட்டு எவ்வளோ சூப்பராக இருக்கும். 9 நவகிரகங்களும் இருக்கிற இடத்துல சூரிய பகவான், ஹைட்டாக உள்ளவர் சூரிய பகவான். அடுத்து பார்த்தீங்கன்னா சாமி வந்து கோமாதா ஃபஸ்ட்டே தரிசிக்கல, இப்போ தரிசிக்கிறோம் கோமாதாவை. இப்போ பாருங்கள், இந்த கோயில் உள்ளே வந்து பார்த்தா சீன் வந்து லைட் போட்டிருக்காங்க. கொஞ்சம் வெளிச்சம் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ மறுபடியும் ஃபஸ்ட்டு வந்து கூட்டம் அதிகம் இருந்ததால சரியாக பார்க்க முடியல. இப்போ வந்து சாமி கிட்ட நின்றுருக்கோம்.
இது வந்து சாமி கிட்ட இருக்காங்க. இப்போ இது சூப்பராக வந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். உறவினர்களுக்கு நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் பாருங்கள். எல்லாருக்கும் சிவன் அருள் கிடைக்கட்டும். ஓகேங்களா? சிவபக்தர் அனைவருக்கும் வணக்கம். சிவன் எல்லாருக்கும் அருள் புரியட்டும். ஓகேங்களா? ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இந்த மந்திரத்தை சொல்லிட்டே இருங்க, எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். ஓகேங்களா? ஓம் நமச்சிவாய மந்திரத்தை என்றைக்கும் சொல்லாம விட்டுறாதீங்க. எப்பயும் சொல்லுங்கள். எப்பயும் எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும் சிவன் புண்ணியத்தில். ஓகேங்களா? திருவண்ணாமலை வரும் உஷாராக, கிரிவலம் உஷாராக வாங்க, உஷாராக பாருங்கள். குழந்தைங்களாம் உஷாரு, நகை பர்ஸெல்லாம் உஷாரு, பத்திரமா கிரிவலம் போயிட்டு வாங்க. எல்லாரும் சிவனை வேண்டிக்கங்க, எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். அப்படியே அன்னதானம் நடக்க போகுது. இப்போ அன்னதானம் சூப்பராக பண்ணிட்டுருக்காங்க. ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை கிரிவலம் சூப்பராக சுற்றி வாங்க, எல்லாரும் சுற்றி வாங்க. பக்தர் அனைவரும் வளமுடன் வாழ்க. Okay guys.